Theni N R T மண்டபத்தில் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் சார்பில் நடைபெற்ற சிறுதானிய உணவு திருவிழாவினை மாவட்ட ஆட்சித்தலைவர் சஜீவனா, மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி ஜெயபாரதி முன்னிலையில் தொடங்கி வைத்து பார்வையிட்டார்கள். ஐநா சபையால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டினை சர்வதேச சிறுதானிய ஆண்டாக அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து பொதுமக்களாகிய நுகர்வோர்களிடையே பாரம்பரிய உணவான சிறுதானியங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் அனைத்து மாவட்டங்களிலும் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் சார்பில் உணவு திருவிழா நடத்த வேண்டும் என அறிவித்ததை தொடர்ந்து தேனி மாவட்டத்தில் இன்றைய தினம் உணவு திருவிழா நடைபெற்று வருகிறது. நம் முன்னோர்கள் சிறு தானியங்களை அதிகமாக எடுத்துக்கொண்டதன் காரணமாகவும் உணவே மருந்து என்ற அடிப்படையில் அவர்களது வாழ்க்கை முறையினை அமைத்துக் கொண்டதன் காரணமாகவும் நூறு ஆண்டுகள் நோய் நொடியில்லாமல் வாழ்ந்தனர். நவீன கால மாற்றம் காரணமாக நமது பாரம்பரிய உணவு பழக்கங்களை மறந்து துரித உணவுகளை அதிகமாக உட்கொண்டதன் விளைவாக புதிய புதிய நோய்களும் பல்வேறு உடல் உபாதைகளும் தற்பொழுது ஏற்படுகிறது. இதனை தவிர்ப்பதற்காகவும் நமது பாரம்பரிய உணவு முறைகளை மீட்டெடுப்பதற்காகவும் சிறுதானிய உணவுகளை எடுத்துக்கொள்வதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து அறிந்து அறிந்து கொள்வதற்கும் பாரம்பரிய உணவுகளை வரும் தலைமுறையினருக்கு எடுத்துரைப்பதற்காகவும் நமது உணவு பழக்கத்தினை மாற்றுவதன் அவசியத்தை வலியுறுத்தும் விதமாக இந்த சிறுதானிய உணவு திருவிழா நடைபெற்று வருகிறது. இந்த உணவு திருவிழாவில் வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை, மகளிர் திட்டம், ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம், மாவட்ட முன்னோடி வங்கி, மாவட்ட தொழில் மையம், உணவு பாதுகாப்புத்துறை, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம், கூட்டுறவுத்துறை, சமூக நலத்துறை மற்றும் கல்லூரி மாணவர்கள் என பல்வேறு துறைகளின் கீழ் ஐம்பது அரங்குகள் அமைக்கப்பட்டு சிறுதானிய உணவுகளின் கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இந்த உணவு திருவிழாவில் ராகி, சாமை, திணை, சோளம், வரகு போன்ற சிறு தானியங்களால் செய்யப்பட்ட லட்டு, குக்கீஸ், பணியாரம், பிஸ்கட்டு, முறுக்கு, அதிரசம், சீடை, தட்டை, கேக், சிறுதானிய பிரௌனி, இன்ஸ்டன்ட் தோசை மாவு, சாமை பிரியாணி, கஞ்சி, நவதானிய பாயாசம், புட்டு, கொழுக்கட்டை, மக்காச்சோள தோசை, அட்டை, இடியாப்பம், புட்டு, கேசரி, வடை, திணை பொங்கல், எள்ளுருண்டை, கேழ்வரகு பீசா, அல்வா உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறுதானியங்களால் செய்யப்பட்ட உணவுகளின் கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததை பொதுமக்கள், பள்ளி, கல்லூரி மாணவர்கள் ஆர்வமுடன் பார்வையிட்டு சிறுதானிய உணவுகளை வாங்கி உட்கொண்டனர்.